வாழ்க்கையிலே சின்ன சின்ன முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வரும். ரைட் சகோதரர்கள் ஆகாய விமானத்தை பறக்க விட்ட போது ஒரு சின்ன செய்தி கூட பத்திரிகைகளில் இடம்பெறவில்லை. கிரஹாம் பெல் தொலைபேசியை கண்டுபிடித்த போது இதை யார் உபயோகிக்கப் போகிறார்கள் என்று மக்கள் நிராகரித்தார்கள். எடிசன் மின்சார விளக்கை கண்டுபிடித்த போது இனி மெழுகுவர்த்திகள் வாங்குவதற்கு அதிக செலவாகும் என்று தன் கண்டுபிடிப்பை நியாயப்படுத்த வேண்டியதாய் இருந்தது. நீங்கள் சில விஷயங்களில் முயற்சி செய்வீர்கள். அவற்றை கேலி கிண்டல் செய்து சிரிப்பவர்கள் உங்களுக்கு எதிராக பலர் இருப்பார்கள். அவர்களை கண்டுகொள்ளாமல் உங்களுடைய உழைப்பின் மீது நம்பிக்கை வையுங்கள். நம் வியர்வையே நம்மீது தெளிக்கப்படும் பன்னீர் என்று நினைத்து கொள்ளுங்கள். ஆரம்ப காலத்திலே சில அறிஞர்களை குறித்து கூட்டத்திலே நான் பேசுகிற போது பலர் அவற்றில் குற்றம் கண்டுபிடித்தார்கள். இவருக்கு வேறு எதுவும் பேசவே தெரியாது என்று சொல்லி கேலி கிண்டல் செய்தார்கள். இன்று மோட்டிவேஷன் லேம்ப் வெளியிடும் செய்திகளை உலக தமிழ் மக்கள் கேட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை ஒருவர் நிராகரித்தால் உங்கள் குறிக்கோளிலிருந்து விலகாமல் இருங்கள்.